வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோவில் உங்களை எங்கே கூட்டு வந்திருக்கோம்னா CITY CARS Udumalpet அங்கே தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா செடான் வர்சஸ் ஹேட்ச்பேக் நாலு தரமான வண்டிக்கு வீடியோக்காக எட்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம்.
நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸோ ஒரு செடான் இல்ல ஹேட்ச்பேக் லவர்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கொண்டு வந்திருக்க வண்டி எப்படி, வண்டி எல்லாமே என்ன கண்டிஷன்ல இருக்கு, இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை விட ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நீங்க வர வியூவர்ஸ் வந்து நம்ம வாட்ச் டேக்கன் சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா வரும்போது வாட்ச் டேக்கன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு மட்டும் சொல்லுங்க. ஃபுல் ஃபினான்ஸ் போட்டு தரக்கு ரெடியா இருக்காங்க. அதாவது 0 டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு காரை ஃபுல்லாமே போட்டு தர போறாங்க. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் போட்டு தரக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டன் தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கங்க, நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க ஜி.
இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன வண்டி எடுத்து வந்திருக்கீங்க அப்படி சொல்லிடுறீங்களா?
சொல்லுங்க ஜி. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரிங்க.
ஓகேங்க.
ஹேட்ச் பேக்கும் சடானு வண்டி எடுத்து வந்திருக்கு.
செடான ஹேட்ச்பேக் எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாம் எடுத்து வந்திருக்கு.
சூப்பர் சூப்பருங்க. நிறைய பேர் லைக் பண்றது இந்த மாதிரி வண்டி தான் இல்லைங்களா?
வண்டி நல்லா நல்ல வண்டி, நல்லா குவாலிட்டியா இருக்கு. ஹோண்டா சிட்டி, Nissan Micra.
சூப்பர் சூப்பருங்க. வண்டி பத்தி எப்படி பாக்கலாங்களா?
பார்க்கலாம். இது ஹோண்டா சிட்டி 2015 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ஹோண்டா சிட்டி 2015.
சிங்கிள் ஓனர், ஒரே ஓனருங்க.
ஓகேங்க.
சரிங்களா? ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் 15ங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் 15.
15. சரிங்களா? வண்டி நல்ல டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. லெதர் சீட் கவரு
வண்டியில ஒரு ஸ்கிராட்ச் டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
எதுவுமே இல்லை. வண்டி ரப்பிங் பாலிஷ் போறப்ப ரப்பிங் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு.
எல்லாம் நீட்டா இருக்கு வண்டி.
இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு இல்லைங்களா?
ஒரே ஓனர்.
இன்டீரியர் பார்க்கலாங்களா?
பாருங்க, என்ன ஜம்முன்னு இருக்கு. வேணா ஸ்கிரீன் செட் வேணா போட்டு கொடுத்துறாங்க. வண்டி power steering, power window, central lock, AC, வண்டி டச் ஸ்கிரீன் போட்டு கையில் கொடுத்துடலாங்க.
இது power steering, power window, full option வண்டி இல்லைங்களா? செட்டு போட்டு கொடுத்தா டச் ஸ்கிரீன் போட்டு கொடுக்குறீங்களா?
சேனல் வந்து வந்தாங்கன்னா டச் ஸ்கிரீன் போட்டு ஃப்ரீயாக போட்டு கொடுத்துறாங்க.
ஓகேங்க. இந்த வண்டிக்கு ஒரு டச் ஸ்கிரீன் செட்டு போட்டு தரீங்க.
ஆமாங்க.
எப்படி இன்ஜின் போய் பார்க்கலாமா?
இன்ஜின் பாருங்க, பேட்டரி பாருங்க, வண்டி எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி குவாலிட்டி, ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணி வச்சு பியூர் பெட்ரோலுங்க.
ஒரு ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. இது வந்து பெட்ரோல் வெஹிக்கிள் இல்லைங்களா?
ஆயில் சர்வீஸ்ல பண்ணிக்கு.
ஓகேங்க. இப்போ 2015னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு வண்டிக்கு இல்லைங்களா?
2015, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர்.
Okay okay. இப்போ எடுக்கிறவங்க ஏதாவது வேலை செய்யற மாதிரி கண்டிஷன்ல வருங்களா? நம்ம எந்த அளவுக்கு கேரண்டி தரலாங்க இந்த வண்டி?
வண்டி வேற எதுவுமே இல்லை. எடுத்து ரப்பிங் பாலிஷ் பண்ணி கொடுத்துறேன், எந்த வேலையும் இல்லை.
நம்ம ஒரு 100% கேரண்டியில கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஆமாங்க. இந்த ஆமாங்க.
நம்ம இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா? இந்த வண்டியோட பிரைஸ் வந்து என்ன கோட் பண்றீங்க? நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ணி தரலாங்க?
சரி, இந்த வண்டியில பாத்தீங்கன்னா எல்லா பேரும் 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க, சில பேர் 5.5க்கு விற்கிறாங்க, ஒருத்தவன் 4.75 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
வெளியெல்லாம் 5000 வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. ஓகேங்க.
நம்ம சேனல் இருந்து வரனாலைங்க டச் ஸ்கிரீன் போட்டு, நம்ம சேனல் இருந்து டச் ஸ்கிரீன் போட்டுங்க, நல்ல செட்டு, புது செட்டு டச் ஸ்கிரீன் போட்டு வெறும் 3,90,000 கொடுக்குறாங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
யாருமே தர மாட்டாங்க.
3.90க்கு ஃபைனல் பண்ணிடலாம்.
எங்க வேணா விசாரிச்சு கூட வாங்க. இந்த வண்டி 2015 ரிஜிஸ்ட்ரேஷன்.
2015 Honda City single owner கண்டிஷன்ல இருக்கு.
ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, 15, சிங்கிள் ஓனர்.
ஓகேங்க. ஓகே. இந்த வண்டிக்கு இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஃபைனான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா ஓடலாங்க. 2000 ரூபா, 2.75 ரூபா.
2000 வரைக்கும் போடலாம். பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் கட்டினா போதும், நம்ம இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
இது தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் லோன் கிடைக்கும் இல்லைங்களா?
போட்டு பார்க்கலாம் ஜி.
Super super.
G, இந்த வண்டி சடான், சடான் தான்.
ஓகேங்க.
மாருதி சுசுகி வண்டி இது.
ஓகேங்க.
மாருதி சுசுகி SX4. இந்த Swift Dzire class.
SX4. ஆமாங்க.
அதுலேயே பெருசு, விலை அதிகமானது இது.
ஓகேங்க.
கம்பெனிலே வந்து பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா விலை ஜாஸ்தி சொல்லுவாங்க.
சொகுசு வண்டி தான் இல்லைங்க?
ஆமாங்க, தெளிவான வண்டி. ஏர் பேக் வந்துடும். ரெண்டு ஏர் பேக், அலாய் வீலு, ABS இருக்கிற டாப் மாடலுங்க.
tyre எல்லாமே நல்லா கண்டிஷன்ல இருக்கு. சூப்பர் சூப்பர். இதுல என்ன வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்லாம்
வண்டி குவாலிட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீட்டா இருந்துச்சு. எடுக்கிறப்ப வண்டி பாலிஷ் போட்டு பண்ணி கொடுத்துருவேன். வண்டி சூப்பரா இருக்கு.
சூப்பருங்க. இன்டீரியர் பார்த்தலாமா?
அதை பார்க்கலாங்க.
ஃபுல் இன்டீரியர் பாருங்க, நல்ல சீட்டு கீட்டு எல்லாமே புதுசுங்க.
இது பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ ஒரு டைப் இருக்கு.
ஆமாங்க. Power window, central lock, AC, back wiper எல்லாமே வந்து.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கலாம்.
ஆமாங்க.
இந்த வண்டி எடுத்தா இப்போ இது 2000 என்ன மாடல் சொன்னீங்க?
இது 2007 மாடல்.
2007ல இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் இப்பதான் முடிஞ்சிருச்சு. இப்ப ஓனரை இங்க உடுமல்பேட்டை மாத்தணும்னா 3 ஓனர் ஆயிரும்.
ஓகேங்க. ஓகே,
யாரு வாங்குறாங்களோ அவங்க பேர்ல மாத்தி அப்படியே வந்து எந்த ஊரோ அந்த பேர்ல மாத்திக்கலாங்க.
ஓகேங்க. அதாவது நீங்க எடுக்கிறவங்களுக்கு அவங்க பேர்ல ஓனர் மாத்தி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து வந்துடுறீங்க.
ஆமா, எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து ரெண்டே ஓனர்ல இருக்குதுங்க இப்ப.
சூப்பர் சூப்பர். ஓகே, வண்டியோட இன்ஜின் போய் பார்த்துலாங்களா?
பாக்கலாங்க. சின்ன எல்லாமே நல்லா பேட்டரி கீட்டு எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
எல்லாம் தெளிவா இருக்குங்க வண்டி.
இப்போ எடுக்கிறவங்களும் ஒரு கம்பி தாராளமா எடுத்துக்கலாம்.
ஒரிஜினல் அப்படி. ஆமாங்க, நல்லா நீட்டா இருக்கு.
ஒரு இன்ஜின் வைஸ் எல்லாம் நீங்க ஒரு 100% கேரண்டியா தந்துடலாம்.
தரலாங்க.
எடுத்து கொண்டு போய் ஒரு வேலை செய்யற மாதிரிலாம் இது இருக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் ஒண்ணுங்க, நல்லா நீட்டா தரலாங்க.
இந்த வண்டியோட குறைனா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, அதுவும் நம்ம எடுத்து வந்துடலாம் எடுக்கிறவங்களுக்கு.
ஆமாங்க.
சூப்பர். இப்போ இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
2007, 2 ஓனர், SX4.
ஆமாங்க
இப்போ இந்த வண்டி வெளிய மார்க்கெட்ல என்ன ரேட் போது நம்ம என்ன பண்ணி தரலாம்? நம்ம சேனலுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா இந்த வண்டிக்கு?
ஜி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து 2.5 லட்ச ரூபா 2.60க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் நம்ம சேனல்ல இருந்து வரனால 1.70க்கு விற்கிறேங்க ஜி.
ஓகேங்க. 1.70 தந்துடலாம்.
70.
சூப்பருங்க.
இன்னைக்கு ஆல்டோ விலைக்கு விற்கிறேன் நான்.
ஆல்டோ விலைக்கு SX4.
ஆமாங்க. ஏன்னா என்ன காரணம், நாங்க நம்ம சேனல்ல இருந்து வரனால, நம்ம சேனல் வர்றனால எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
Okay, super super.
நான் வந்து நிறைய வண்டி வித்திருக்கேன் ஜி, நம்ம சேனல்ல இருந்து வரனால.
ஓகேங்க. ஓகே,
அதனால இந்த வண்டியை வந்து நான் பாத்தீங்கன்னா நான் வந்து வெறும் 10,000 லாபத்துக்கு நான் கொடுக்குறேன்.
சூப்பர். இப்போ ரேட் ஃபைனல் ரேட் வந்து
ஃபைனல் வந்து எல்லாம் 2.70க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க
நான் வந்து 2.60 2.60க்கு விற்கிறாங்க. நான் 1 லட்ச ரூபா கம்மி பண்ணி 1.60 70 தரேன்.
1.70க்கு இந்த வண்டி ஃபைனலாக வந்துடலாம்.
ஆமா, எஃப்சி அவங்க பாத்துக்கிற மாதிரி தான் 1.60 தரேன்.
ஓகே, சூப்பர். ஓ, எஃப்சி அவங்க பார்த்துக்கும் போது இன்னும் 10,000 கம்மியாக வந்துடலாம்.
இன்னும் 10,000 கம்மியா கொடுக்குறேன். அதனால
சூப்பருங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போடுங்க அவ்வளோ இருக்கிறீங்க?
இது ஃபைனான்ஸ் வந்து போட்டீங்கன்னா வந்து பகுதி போடலாங்க ஜி.
பகுதி போடலாம்.
ஒரு 90 ரூபா அந்த ரேஞ்சு போடலாம்.
ஒரு 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் லோன் போட்டுக்கலாம். சூப்பர். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா கிடைக்குங்களா?
கிடைக்கும்.
Super super.
இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே உங்களை மாதிரி வந்து பூராமே லைக் பண்றாங்க. நீங்க எப்படி இந்த வண்டி லைக் பண்றீங்க?
Okay okay.
Volks வேகன் போலோ வந்து நல்லா இருக்கும், நல்லா ஸ்பீடு நல்லா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி இந்த வண்டியெல்லாம்.
அதான் அதனால சொல்றேன். வண்டி வந்து பாத்தீங்கன்னா வண்டி சூப்பரா இருக்குதுங்க. வண்டி டயர் எல்லாமே நல்லா இருக்குது.
இது என்ன மாடல் வருது?
இது வந்து 2010ங்க.
2010. எத்தனை ஓனருங்க?
10, ரெண்டு ஓனர் இருக்குங்க.
2010 போல 2 ஓனர்.
ரெண்டு ஓனர்.
ஓகேங்க. வண்டியில
பாத்தீங்கன்னா லோக்கல் நம்பருங்க, தருமபுரி நம்பரு.
ஸ்கிராட்ச் எல்லாம் எதுவுமே இருக்காது இல்லைங்களா?
ஆமா, தருமபுரி. நீங்க எடுக்கிறப்ப வண்டி ரப்பிங் பாலிசில பண்ணி நீட்டா கொடுத்துருவேன்.
Super super.
வண்டி சூப்பரா இருக்கு பாருங்க. சீட் இருக்குதுங்க, எல்லாமே நல்லா இருக்குது.
இது AC power steering power AC எல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் ஆச்சு.
AC, power steering, power உண்டு, எல்லாம் நீட்டா இருக்குங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு இல்லைங்களா?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்.
இப்போ இந்த வண்டி எடுத்தாலும் ஒரு கேரண்டியே கொடுத்தலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீட்டா கொடுத்துடலாம்.
எல்லாம் நீட்டா செக் பண்ணி கொடுத்தலாங்க.
ஓகேங்க.
செக்அப் பண்ணி கொடுத்தலாம்.
ஓகே. இப்போ இது வந்து 2010
அவங்க வச்சுக்கிறவங்க நல்லா நீட்டா வச்சுக்கிட்டா சரி.
வோக்ஸ்வேகன் போலோ 2 ஓனர் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வெளியே என்ன ரேட் போயிட்டு இருக்கு? நம்ம சேனலுக்கு என்ன பண்ணி தரலாங்க இந்த வண்டிக்கு
இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் 3 ரூபா 2.90க்கு விற்கிறாங்க, 2.80க்கு விற்கிறாங்க.
வெளியே மார்க்கெட்ல?
ஆமாங்க.
ஓகேங்க.
நம்ம சேனல் இருந்து வரனால நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா 2.15 கொடுக்குறாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. 2.15க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஆமா, இன்னும் 5 ரூபா கூட கம்மியா தரேன்.
சூப்பர்.
அது உங்களுக்காக 2.10 கொடுத்துறேன்.
ரெண்டு நம்ம வாட்ச் டேக்கன்லேருந்து வந்தா 2,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
10,000 கொடுத்துறேன்.
இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இந்த வண்டிக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஃபைனான்ஸ் வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு 1 1.25 வாங்குவாங்க.
1.25 ரூபாய்க்கு பாதி பாதி ஃபினான்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, பாத்துலாங்க ஜி.
Super super.
ஜி வணக்கம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி, பெருந்துறை நம்பர் இது.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. 2018 மாடல்.
2018.
18ங்க.
Nissan Micra இல்லைங்களா?
Nissan Micra.
ஓகேங்க.
Nissan Micra வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி அலாய்வில் போட்டுருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ஓகேங்க. ஓகேங்க.
வண்டி குவாலிட்டி, ஒரு லேடிஸ் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஓகேங்க.
வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. எந்த குவாலிட்டியா இருக்கு.
சூப்பர் சூப்பருங்க. சொல்லுங்க.
ஆரம்பத்தில் சொன்ன பாத்தீங்களா ஜி, ஜீரோ இதுல பணம் தரேன்ட்டு.
ஓகே.
இது வண்டி தரேன்.
ஆமாம், ஜீரோ ஃபினான்ஸில் பண்ணி தரேன் சொன்னீங்க.
இந்த வண்டி ஃபுல் லோன் வாங்கலாங்க.
இந்த
நான் உங்க சேனல் வந்தாங்கன்னா 4 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்தாங்க.
சூப்பர் சூப்பருங்க. வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
சரிங்களா? நான் பார்க்கலாங்க. லெதர் சீட்டுங்க.
இந்த ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டு இல்லைங்களா?
வண்டி நல்லா இருக்கு. டச் ஸ்கிரீன் இருக்குது.
Super super சூப்பர்.
17,000 போட்டிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்கு. டயர் 5 டயர் புது டயரு.
ஓகே, இது ஏசி எல்லாமே ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே ஓகே. வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கும். டச் ஸ்கிரீன் இப்பதான் போட்டது, 17,000 ரூபா.
எந்த ஒரு வேலையுமே சேர்ந்து இருக்காது இல்லைங்களா?
வண்டி தெளிவா இருக்கு. ஏர் பேக்கோடு இருக்கு.
டயர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக தான் இருக்கு.
5 டயர் புது டயர். ஒரு லேடிஸ் வச்சிருந்த வண்டி.
2012 எஃப்சிஎஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே லைன்.
சூப்பர். இப்போ இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்ல என்ன போயிட்டு இருக்கு? நம்ம
வெளி மார்க்கெட்டு சில பேர் 4.80 5 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க. 5 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
நம்ம சேனல் இருந்து வர்றனால டச் ஸ்கிரீனோட வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டவே வேண்டியது இல்லைங்க.
ஓகேங்க.
வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு தெளிவான வண்டிங்க.
சூப்பர் சூப்பர். வண்டி நீட்டாக இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி இல்லைங்களா?
வண்டி சூப்பரா இருக்குது. இந்த இன்ஜின்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இது அப்படியே கம்பெனி சர்வீஸ் தான் இது. வண்டி குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 4 டயர் புதுசு, பேட்டரி புதுசு.
ஒரு இன்ஜின் தான் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
வண்டி ரொம்ப ஒரு தெளிவா இருக்கும். மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
ஒரு ஆக்சிடென்ட்ல எதுவும் பார்க்க முடியல, நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
நல்லா வண்டி ஜம்முன்னு இருக்கு. இந்த ஸ்டிக்கர்.
இப்போ இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா அதான் 4.80 5 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து சேனல்ல இருந்து வரனால வண்டி புது வண்டி மாதிரி இருக்கு.
ம். சூப்பர் சூப்பருங்க.
இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 4.10 4.15 கொடுக்கலான்ட்டு இருக்கு.
ஓகே.
நம்ம சேனல்ல உண்ணி வரனால 4 ரூபாய்க்கு கொடுத்தலாம்.
4 ரூபாய்க்கு 2018 நிசான் மைக்ரா சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு இல்லைங்களா?
4 ரூபாய்க்கு. ஆமாங்க. Second owner.
Second owner condition. 4 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
இப்போ ஃபினான்ஸ் அதுக்கேற்ற மாதிரி 0 Down Payment.
0 down full finance அப்படியே வாங்கி கொடுத்தலாம். CIBIL கரெக்டா இருந்ததுன்னா ஆதார் கார்டு அனுப்ப சொல்லுங்க.
okay, Tamil Nadu ஃபுல்லாக எங்க இருந்தாலும் வாங்கி கொடுத்துடலாம். ஓகேங்க. ம்.
CIBIL கரெக்டா இருந்தால் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்தலாம்.
சூப்பர் சூப்பர். ஜி, இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்ல நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. சொன்ன பிரைஸ்ல இருந்து இன்னுமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
பண்ணித்தரேன். எனக்கு மக்கள் தான் பெருசு. சரிங்களா?
இப்போ ஷோரூம்லயும் நம்ம சேனலையும் தான் நம்பி வராங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணி கொடுங்க.
பண்ணித்தரேங்க, பண்ணித்தரேங்க. சிட்டி கார்ஸுங்க. Udumalpet city cars SC வரும்னு சொன்னாலே ஆட்டோக்காரன் வந்து கூட்டு வந்து விட்டுருவாப்ல. 98653 17786.
ஓகேங்க.
பஸ் ஸ்டாண்ட் வந்து சரியா 1 கிலோமீட்டர் தானே.
சூப்பர்
உன்னிய நம்பர் பாருங்க, 98653 01838.
சூப்பருங்க.
ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பர் கூப்பிட்டாலும் நான் வந்து கூட்டிட்டு வந்து காமிச்சிட்டு எடுத்துட்டு போற மாதிரி பண்ணிக்கலாங்க. வண்டியை போட்டு கொடுத்தாங்க.
ஃபினான்ஸ் அதுக்கேற்ற மாதிரி உங்களால என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணி கொடுங்க.
சரிங்க, பண்ணி தரேங்க.
ரொம்ப நன்றி.